ஈரோடு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தினசரி சந்தை வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் தனியார் செல்லம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு முன்னாள் கேபிள் டிவி நலவாரிய தலைவர் திமுக மாநில விவசாய அணி இணை செயலாளர் குறிஞ்சி சிவகுமார் தலைமை வகித்து காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு போதுமான இடத்தினை ஒதுக்க மாவட்ட நிர்வாகத்திடமும் தமிழக அரசிடமும் கோரிக்கை வைத்து ஆவண செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் புதிய வணிக வளாகத்தில் மொத்த வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு தனியாக இடம் ஒதுக்க வேண்டும் என்றும், வாழை, மாம்பழங்கள் போன்றவற்றை இயற்கை முறையில் பழுக்க வைப்பதற்காக தனித்தனியாக அறைகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், வெளி மாநிலங்களில் இருந்து பெரிய வகை லாரிகளில் வரும் வெங்காயம், ஆப்பிள், சாத்துக்குடி போன்றவைகளை ஏற்றி இறக்குவதற்கு போதுமான இடவசதி செய்து தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த வணிக வளாகத்தில் வணிகர்கள் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள், கடைகளில் பணிபுரியும் வேலையாட்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றும் சூழலில் இருப்பதால் அவர்களுக்கான கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
நேதாஜி தினசரி மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு வர வியாபாரிகளுங்க. எங்கள் எல்லாரும் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு நேதாஜி தினசரி மார்க்கெட்டு சுபாஷ் சந்திரபோஸ் வியாபாரிகள் மேம்பாட்டு நல சார்பாக சார்பாக இன்றைக்கி கூட்டம் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு தீர்மானத்தை வலியுறுத்தி போட்டிருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மார்க்கெட்டில் இருக்கிற எழுநூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீர்மா தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த மார்க்கெட் வணிக வளாகம் வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி எல்லாருக்குமான அந்த மார்க்கெட் வணிக வளாகம் வேணும், எல்லா வியாபாரிகளுக்கும் கடை வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இன்றைக்கி கூட்டத்தில் தீர்மானம் போட்டு இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் கூட்டம் நடத்தியிருக்கோங்க. இது அரசோட கவனத்துக்கு கொண்டு செல்லணும். எங்கள் எல்லாருக்குமே ஒன்று ஒன்றிணைந்த வரைஞர் ஒரு ஒரு ஒருங்கிணைந்த மார்க்கெட் வளாகம் வேணும், அதில் எல்லாருக்கும் கடைகள் வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க. நன்றி. ஆனந்தராஜுங்க. ஐயா ஐயா பொறுப்பு இல்லைங்க, நான் உறுப்பினருங்க.